ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். நேத்திக்கு வந்து கத்திரி நாற்று நடுறதுக்கு இடம் க்ளீன் பண்ணுறா. நேற்று ஈவினிங்லேருந்து எங்கள் அக்கா காலையில் இப்போ மத்தியானத்துக்கு மேலே இப்போ 2 மணி ஆகிடுச்சு. இப்போவும் அவள் க்ளீன் பண்ணிகிட்ருக்கா. எங்கள் அக்காவை மட்டும் விட்டு அது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு எங்கள் மாமா என்ன பண்ணார், உன்னை மட்டும் விட்டேன்னா அவ்வளோதாண்டி, இரு நானும் வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமாவும் வந்து களத்தில் இறங்கிட்டாரு. இப்போ வேக வேக வேகமாக வேலை நடந்துகிட்ருக்கு. கத்திரி நாற்று நடுறதுக்கு சூப்பராக அழகாக நீட்டாக அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. எங்கள் மாமா எங்கள் அக்கா நிறவுனது பிடிக்கல, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறவி தரேன்னு சொல்லிட்டு அவர் நிறவுனாரு. இதுதாங்க கத்திரி நாற்று. இந்த கத்திரி நாற்று தான் இப்போ நாங்கள் குழி போட்டு நட போகிறோம். குழி அங்கங்கே போட்டிருக்குது. இப்போ இன்னுமே கத்திரி நாற்று நட ஆரம்பிச்சிட வேண்டிதான். அழகா. ஆனால் இந்த இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கு ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டா, ரொம்ப ரொம்ப எங்கள் அக்கா கஷ்டப்பட்டா. ஏன் அப்படின்னா அருகம்புல் இருக்கா, அருகம்புல்லெல்லாம் கெரா கட்டி போச்சு. அதனால் அவள் ரொம்ப கஷ்டப்பட்டாதா. அவ்வளோதான். என் பையன் நடுறேன்னு சொன்னான், அதெல்லாம் முடியாது, நான் தான் ஃபஸ்ட்டு நடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு புடிவாதம் பண்ணி எங்கள் அக்கா குழந்த மாதிரி புடிவாதம் பண்ணி நட்டுக்கிட்டு இருக்கா பாருங்க. என் பையன் பார்த்துக்கிட்டு இருக்கான், நம்மளை பெரியம்மா விட மாட்டேங்கிறா, அவன் எடுக்க போனது கூட விட மாட்டேன்ட்டான், நான் தான் நடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்த மாதிரி புடிவாதம் பண்ணி நெட்டுக்கிட்டு இருக்கா. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா கத்திரி நாற்று நம்ம கத்திரிக்காய் ஈஸியாக நமக்கு வந்து கடையில் கிடச்சிருது. ஒரு சில சமயம் அதிக விலைக்கு போகுது, ஒரு சில சமயம் கம்மி விலையிலையும் போகுது. பட் இந்த கத்திரி நாற்று நடுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒரு சிலருக்கு கத்திரிக்காய் ஈஸியாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சாதாரணமாக எடுத்துகிட்டு போயிடுறாங்களே தவிர அது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது இன்னும் தெரிய மாட்டேங்குது. தனித்தனியாக எங்கள் பையனை இனிமேல் பிரித்து வைக்க சொல்லியிருக்காங்க, பிரித்து வைப்பான். இப்போ தான் ஒரு குழி நெட்டிருக்கான். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டா அதுக்கப்புறம் குழி போட்டு அங்கங்கே ரெண்டு ரெண்டாக என் பையன் பிரித்து வச்சுட்டு அதை அங்கேயும் பிரித்து வச்சுருக்கான் பாருங்க. எங்கள் அக்கா குழி போட லேட் ஆயிடுச்சான், அதனால் இங்கே பிரித்து வச்சுட்டு ஓடிட்டா. எங்கள் மாமா அந்த சைடு நிறவிட்டு அந்த பாத்தி இருக்குது பார்த்தீங்களா, பாத்தி நிறவிட்டுருக்காங்க. கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்குது. நானும் எங்கள் அக்காவும் சரியாக நிறவுல, மேடும் பள்ளமாக இருக்குது, தண்ணியெல்லாம் ஒரு பக்கமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா இருந்துட்டு நான் நிறவி தரேன், நீங்கள் குழி மட்டும் போட்டு செடி நடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்கள் செடி நட்டுட்ருக்கோம். அக்கா குழி போட்டுட்ருக்கா, நான் வீடியோ பிடிச்சிட்ருக்கேன். தரணி ஒவ்வொரு குழிக்கும் ரெண்டு ரெண்டு செடியாக வச்சிட்ருக்கான். ஆனால் அழகாக சீக்கிரம் வீடியோ பிடிச்சிட்டே இருந்தேன்னா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுக்கிட்டு போகலான்னு சொல்லியிருந்தேன். ஃபோனை வச்சுட்டு நானும் போய் செடி நட ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப லேட் ஆகிடுச்சு, நைட்டு 8 மணி ஆகிடுச்சு. அதனால் எங்களால் ஃபுல்லாக செடி நட்டதெல்லாம் எடுக்க முடியல, சாரி. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன். பாய் பாய், டாடா.